Welcome to K M C roofing. நம்ம K M C ரூஃபிங்கில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கேரளா மாடல் ரூஃபிங் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தில் போட்டிருக்குங்க. இந்த ரூஃபிங் பார்த்தீங்கன்னா ஓடு வித் ஷீட் ரூஃப் பண்ணியிருக்கோம். வீடியோ பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இந்த ரூஃபிங் பார்த்தீங்கன்னா பெண்ணாகரம் ஏரியூர் ஜங்ஷனில் தான் போட்டிருக்கோம். ஸோ ஏரியூர் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா மணி அப்படிங்கிறவருக்கு செங்கல் சூளை வச்சுருக்காரு. அவருக்கு தான் அந்த ரூஃபிங் வந்து வீட்டோட மாடியில் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உள்பக்கம் வந்து மண்ணோடும் மேலே வந்து ஓடு மாதிரி நம்ம ஜெர்மன் இம்போர்ட்டட் ஷீட்டும் போட்டு பண்ணி கொடுத்துருக்குங்க. இந்த ரூஃபிங் இப்போ ஆல்மோஸ்ட் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ ஷூட்டை அங்கே பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறமா அந்த அவுட்புட் எப்படி இருக்குன்னு நீங்கள் இதில் நல்லா தெளிவாக பார்த்து தெரிஞ்சிக்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம K M C roofing சேனலை மொத மொதல் பார்த்துட்டீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் அழுத்தி நீங்கள் இந்த சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா கேரளா மாடல் சம்மந்தப்பட்ட வீடியோ அப்டேட் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து நோட்டிஃபிகேஷன் ஈஸியாக வந்துடும். ஸோ மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை நாங்கள் ஹை குவாலிட்டி அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடுதுன்னா வீடியோ ஆப்ஷனில் போய்ட்டு வீடியோவோட குவாலிட்டி அதிகப்படுத்தி உங்கள் மொபைலில் வந்து ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பாருங்கள். பார்க்க நல்ல தெளிவான தோற்றத்தை கொடுக்குங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோ நீங்கள் தெ பார்த்து தெரிஞ்சிக்கலாம். இது பத்தலை அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக நாலு லிங்க் வரும். அந்த நாலு லிங்க்லேயும் எல்லா டீட்டெயிலுமே நான் கொடுத்துருக்கோம். எங்களோட ஆஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா சேலத்துலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஊருக்குமே வந்து இந்த மாதிரி கேரளா மாடல் ரூஃபிங் வந்து செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்குங்க. மினிமம் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து இந்த மாதிரியான கேரளா மாடல் ரூஃபிங் சம்மந்தப்பட்ட எந்த ரூஃபிங் கேட்டாலும் எங்களால் வந்து பண்ணித்தர முடியும். கண்டிப்பாக மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் தாங்க மற்ற மாவட்டத்துக்கு வந்து எங்களால் வேலை செய்ய முடியும். இந்த வேலைக்கு கஸ்டமர் சைட்லேருந்து நீங்கள் என்ன பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா சிவில் ஒர்க்கும் பெயிண்ட் ஒர்க்கும் பண்ணி கொடுக்கணும். கரண்ட் வசதி, ஆளுங்க தங்கி வேலை செய்யக்கூடிய வசதி, இது நாலு மட்டும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணால் போதும். மற்ற எல்லா ஒர்க்கும் நாங்களே வேலை செஞ்சு முடிச்சு கொடுத்துருவோம். இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியும் கொடுத்துருவோம். இப்போ இந்த ரூஃபிங் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு லேயராக போட்டிருக்குது. உள்ள மண்ணோடு இருக்குது, மேலே வந்து இந்த நம்ம ஜெர்மன் இம்போர்ட்டட் ஷீட் இருக்குது. நம்மளோட வேலை பார்த்திங்கன்னா நீட்டாகவும் குவாலிட்டியாகவும் ஃபினிஷிங்காகவும் அதே மாதிரி ஒழுக்கத்தோட நீட்டாக ஒழுக்கத்தோட வேலை செய்கிறோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் யூஸ் பண்ணியிருக்கிற pipe Apollo M S pipe use பண்ணியிருக்குங்க. மேலே பார்க்குற இந்த ஷீட் வந்து ஜெர்மன் இம்போர்ட்டட் மேட் ஃபினிஷிங் ஷீட்டுங்க. இருபத்தஞ்சி வருஷம் வாரண்ட்டி, கலரும் போகாது, துருவும் பிடிக்காது. அடுத்தது உள்ளே போட்டிருக்கிற ஓடு பார்த்திங்கன்னா மண் ஓடுங்க. அது வந்து மங்களூர் கர்நாடகா மாலூர் ஓடு. அது ரெண்டு கிலோ வெயிட் வரும். எவ்வளோ வெயிட் கொடுத்தாலுமே பற்றி வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறி நடந்தாலுமே அந்த ஓடு வந்து உடஞ்சி கீழே விழாது. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஓடு யூஸ் பண்ணுறோம். அடுத்தது இதில் யூஸ் பண்ணிக்கிற ஸ்க்ரூலாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ ஸ்க்ரூ எந்த ரூஃபிங்லையுமே போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா எப்படி அப்படி விண்டு போர்ஸ்க்குமே நம்ம ரூஃபிங் ஒன்றுமே ஆகாது. ஸோ இந்த ஸ்க்ரூலாம் பார்த்திங்கன்னா அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா துரு பிடிக்காது, இதோட லைஃப் அதிகம். அடுத்து பார்த்திங்கன்னா வாட்டர் கட்டர்ஸ் எல்லா எல்லா சைட்லேயுமே கொடுத்துருக்கோம். அந்த வாட்டர் கட்டர்ஸ் தெரியாத மாதிரி ஒயிட் டிசைன் கொடுத்துருக்கோம். அந்த ஒயிட் டிசைன் பார்த்திங்க அப்படின்னா தாம்சன் பிராண்டுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே பிராண்டடாக மட்டும் தான் பண்ணுறோம். நம்ம வீடியோ ரொம்ப நாளாக பார்க்குற எல்லா வியூவர்ஸ்க்குமே தெரியும். ஸோ குவாலிட்டியாக மட்டும் தான் பண்ணுறோம். ரேட் மட்டும் காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. நீங்கள் எங்கே விசாரிச்சாலும் விசாரித்தாலும் சரி தமிழ்நாட்டில் நீங்கள் யார்கிட்ட மற்ற ஃபேப்ரிகேட்டர் எங்கே விசாரித்தாலுமே சரி, எங்களோட ரேட் வந்து அதிகமாக தான் இருக்கும். காரணம், நாங்கள் குவாலிட்டியாக ஃபினிஷிங்காக பண்ணுறதால மற்றவங்கள மாதிரி போட்டி விலைக்கு எங்களால் கொடுக்க முடியல. அப்படி இருந்தாலுமே எங்களுக்கு இன்னும் வேலை நிற்காம போயிட்டு தான் இருக்குது. காரணம், எல்லாமே குவாலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க கஸ்டமர்ஸ். அதனால் உங்களுக்கும் குவாலிட்டியாக போடணும், பத்து ரூபா சேர்ந்து போனாலும் எனக்கு பரவாயில்லைங்க, என்ன என்ன செலவானாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக K M C roofing contact பண்ணுங்கள். நாங்கள் நீட்டாக வேலை செஞ்சு தரோம். இப்போ வீடியோ வைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ராப்பராக இருக்கும் அந்த ஃபினிஷிங். ஸோ அந்த ஃபினிஷிங் தான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த மெட்டீரியலே டோட்டலாக உங்கள்கிட்ட இவ்வளோ இவ்வளோ ஸ்பெக்காக சொல்கிறேன் இல்லையா, இந்த மெட்டீரியலே டோட்டலாக உங்கள்கிட்ட கொடுத்தாலுமே இதே மாதிரி அவுட்புட் வேறு ஒரு ஒர்க்கர்ஸ் வச்சு உங்களால் கொண்டுட்டு வர முடியாதுங்க. ஏன்னா நாங்கள் இந்த ஃபீல்டு ரொம்ப வருஷமாக இருக்கிறோம். அதனால் ப்ரொஃபஷனலாக எங்களால் வேலை செய்ய முடியும். ஸோ தொடர்ச்சியாக கேரளா மாடல் ரூஃபிங் மட்டும் வேலை செய்கிறதுனால எங்களால் நீட்டாகவும் ஃபினிஷிங்காக வேலை செய்ய முடியுது. ஸோ குவாலிட்டியும் ப்ராப்ளம் கிடையாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங்க்கு அந்த லேபர் வந்து திறமை இல்லாமலும் இல்லை. ஸோ நல்லா டேலண்டான பீப்புள்ஸ் தான் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நிர்வாகம் சரியாக இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஓனராக நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறேன். ஸோ இப்படி இருக்கிறப்ப இந்த வேலை வந்து நீட்டாக சரியாக எங்களால் எந்த பிரச்சனையும் ஆகாமல் உங்களுக்கு எந்த மன உளைச்சலும் ஏற்படாத வகையில் எங்களால் வேலை செஞ்சு தர முடியும். டெய்லியும் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு கம்ப்ளைண்ட் கால்ஸ் வந்து வந்துட்டு தான் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நாங்கள் வேறு இடத்துல கேட்டிருந்தோங்க, உங்கள்கிட்ட கொட்டேஷன் கேட்டிருந்தோம், நீங்கள் ரேட் அதிகமாக சொன்னீங்க, வேறு இடத்துல கொடுத்து போட்டோம், அவங்க வந்து ஃபோன் எடுக்கலை, வரல, சரியாக ஃபினிஷிங் இல்லை, கரெக்டான குவாலிட்டியான மெட்டீரியல் போடல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எகைன் எகைன் கால்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. அதுதான் அதனால தான் முன்னாடியே நான் சொல்கிறேன், பத்து ரூபா சேர்த்தி தான் காஸ்ட்டு, நான் கம்மின்னு நான் சொல்லவே கிடையாது. காஸ்ட் அதிகம் தான், என்னங்க பண்ணுறது, எல்லாமே நான் குவாலிட்டியாக கொடுத்துட்டு காஸ்ட் மட்டும் கம்மியாக நான் எப்படிங்க பண்ண முடியும், நீங்களே சொல்லுங்கள். அதனால் வந்து காஸ்ட் அதிகம் தான், நான் அதில் எந்த வகையான மாற்றமும் இல்லை. ஆனால் குவாலிட்டியாகவும் ஃபினிஷிங்காக வேலை செய்கிறேன். மனசுக்கு பிடிச்சிருந்தா சரிங்க, கோடி ரூபானாலும் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு வேலை செய்கிறேன், இந்த வேலை செய்கிறேன், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருச்சு, எவ்வளோ வேணாலும் இருந்துட்டு போட்டது லாபம், அதை பற்றிலாம் இல்லை, மனசுக்கு பிடிச்சிருக்குது இல்லை. ஸோ அதுதான். ஸோ நாங்கள் வந்து அதிக அதுக்காக அதீத லாபம் வைக்கிறோன்னு சொல்லலை. நார்மல் மார்ஜின் என்னவோ டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அவ்வளோதான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவும் நீட்டாகவும் பண்ணி கொடுக்குறோம். விருப்பம் இருக்கவங்க எங்களை எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.